அனைத்து தமிழக சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இன்று தமிழகத்திலும் புல்டோசர் ஆட்சி வேண்டும் என்று தமிழக சகோதரிகள், தாய்மார்கள் இன்று கொந்தளித்துக் கொண்டுள்ளனர். எதற்காக என்றவென்றால், நேற்று முன்தினம் கோவையில் ஒரு பாலியல் வன்கொடுமை தமிழகத்தையே மீண்டும் அதிர்ச்சி செய்ய வைத்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு ஒரு ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று கொடூர அரக்கர்கள் கார் கண்ணாடியை உடைத்து அந்த ஆண் நண்பரை அடித்து உதைத்து அவரை மயக்கமட செய்துவிட்டு அந்த கல்லூரி மாணவியை தர தரவென்று இழுத்துச் சென்று நள்ளிரவு 4 மணி வரை அவரை மிகுந்த பாலியல் வன்கொடுமை சித்திரவதை செய்துள்ளனர். இவர்களுக்கு மிக கடுமையான, தமிழகத்திலேயே இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு கடுமையான தண்டனை இந்த அரசாங்கம் செய்து தர வேண்டும். உடனடியாக விரைந்து செய்ய வேண்டும். இந்த காரணத்தினால்தான் இதுபோல தமிழகத்தில் பல்வேறு பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டு வந்துள்ளன, நடைபெற்றுக் கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றன. இது ஏன், எதனால், இதுதான் ஏதியா? பெண் பிள்ளைகள், தாய்மார்கள், முதியோர் பெண்கள் இன்று வெளியே செல்ல முடியாத அளவிற்கு அசாதாரண சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. இதற்காக தான் உத்தரப்பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும் யோகி ஆதித்யநாத் போன்ற சிறப்பான ஒரு புல்டோசர் ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என தமிழக தாய்மார்கள் விரும்புகின்றனர். புல்டோசர் ஆட்சி என்பது இன்று யோகி ஆதித்யநாத் அந்த முதல்வர் உத்தரப்பிரதேசத்தில் ரவுடிகளுக்கும் தாதாக்களுக்கும் இது போன்ற பாலியல் வன்கொடுமை செய்தவர்களுக்கும் மூன்றே ஒரு மந்திரங்கள், மூன்று மந்திரங்கள். ஒன்று, திருந்திவிடு. இரண்டு, கண்காணாத இடத்திற்கு ஓடிவிடு. மூன்று, இல்லையேல் உனக்கு இந்த உலகில் இடமில்லை, மேலுலகம் சென்றுவிடு என்று இன்று பல்வேறு என்கவுண்டர்கள் துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தப்படுகின்றனர். தாதாக்கள், ரவுடிகள் இங்கு அங்கு ஆட்சிகள் செய்த ஆட்சி இருந்த அவர்களையெல்லாம் அகற்றி இன்றைக்கு புல்டோசர் ஆட்சி. அங்கே யாரெல்லாம் நில அபகரிப்பு செய்கிறார்களோ, பெரிய பெரிய நில அபகரிப்பு செய்து பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய இடங்களை எல்லாம் புல்டோசர் கொண்டு தரைமட்டமாக்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட 17,000க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் இன்று வெளியே வர முடியாத பிணையில் இருக்கிறார்கள். 19,000க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் ஜாமீன் கிடைக்காத வண்ணம் அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 15,000 என்கவுண்டர்கள் இதுவரை செய்து கொண்டிருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்தில். இதுபோல ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் வராதா என ஏங்கிக் கொண்டிருக்கின்ற தாய்மார்கள். ஏனென்று சொன்னால், தமிழகத்தில் தொடர்ச்சியாக இதுவரை பெண்கள் மீது கல்லூரி வளாகத்திலும் பொதுவெளியிலும் இதுபோன்ற பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டே வந்துள்ளன.
இதற்கு காவல்துறை உளவுத்துறையும் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது, என்ன சொல்கிறது என்றால், குற்றம் நடைபெற்றுவிட்டது, நாங்கள் உடனடியாக அந்த குற்றவாளிகளை சுட்டு பிடித்து விட்டோம், அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவோம் என்று ஒருவரில் முடித்து விடுகின்றனர். இதுபோல குற்றங்கள் மீண்டும் நிகழா வண்ணம் என்ன செய்தீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று அனைத்து தாய்மார்களின் கேள்விகளாக உங்கள் முன். அண்ணா பல்கலைக்கழக மாணவி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற சம்பவத்திலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டீர்கள்? காவல்துறையும் உளவுத்துறையும் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தது? மீண்டும் ஒரு சம்பவம், இது போன்ற ஒரு சம்பவம் ஏன் நடந்தது? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கும் கோவை கல்லூரி மாணவிக்கும் இடையில் நடைபெற்ற இந்த வன்கொடுமை சம்பவத்தை பொருத்தி பாருங்கள். அண்ணா பல்கலைக்கழக குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளி பல வழக்குகளில் குற்றவாளியாக இருந்துள்ளார். அங்கே சரியான பாதுகாப்பு இல்லை. அந்த கல்லூரி வளாகத்தில் சிசிடிவி முறையாக பராமரிக்கப்படவில்லை. இது போன்ற பல குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை எப்பொழுதும் காவல்துறை கண்காணித்து வளையத்திற்குள் வைத்திருப்பார்கள். அவரை ஏன் கண்காணிக்கவில்லை? அதே போல கோவை தற்போது நடைபெற்ற கோவை கல்லூரி மாணவி குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த 3 நபர்களில் 2 நபர்கள் பல வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள். அவர்களை ஏன் இந்த காவல்துறை கண்காணிக்கவில்லை? அவர்களை கண்காணித்திருந்தால் மீண்டும் இந்த குற்ற சம்பவம் நடந்திருக்குமா? இது போன்ற கொடூர அரக்கர்களுக்கு ஜாமீனில் வெளியே விட்டு நம்ம தமிழகத்தில் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற பல குற்றங்கள் என்னவென்றால், ஏற்கனவே ஜெயிலில் உள்ளே சென்றுவிட்டு பெயிலில் வந்து மீண்டும் குற்ற வழக்குகளில் ஈடுபடுகின்றனர். பல்வேறு இதுபோல குற்றங்களில் ஈடுபடுகின்றனர். ஸோ இது போன்ற குற்றவாளிகள் கடுமையான தண்டனைகளை நீங்கள் வாங்கி தர வேண்டாமா? அவர்கள் கண்காணிக்க வேண்டாமா? கண்டிப்பாக நிச்சயமாக கடுமையான சட்டங்கள் நம் தமிழகத்தில் வேண்டும். பெண் பிள்ளைகளை இனி ஒருவன் தொட்டால் அவன் இவ்வுலகில் எவ்வாறு உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி நடைபெறுகிறதோ அதுபோல இவ்வுலகில் இடம் இல்லை என்று அவர்களுக்கு இந்த ஆட்சியாளர்களும் காவல்துறையும் உணர்த்த வேண்டும். தமிழக அரசு காவல்துறையே தாய்மார்களின் சகோதரர்களாக, பெண் பிள்ளைகளை பெற்ற தந்தையராக, தாயாராக, கல்லூரி மாணவி சகோதரராக உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், விரைந்து இது போன்ற குற்றங்களை கடுமையாக்குங்கள், சட்டங்களை கடுமையாக்குங்கள். போதைப் பொருள் கல்லூரி பள்ளிகளுக்கு அருகே போதைப் பொருள் கஞ்சா விற்பனையை முற்றிலும் தடை செய்யுங்கள். அதுபோல வியாபாரிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள். அடிக்கடி ரோந்து செய்து இதுபோல சட்டவிரோத செயல்களில் ஈடுபவர்களை கைது செய்து அவர்களை சிறையில் அடையுங்கள். அதே போல கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவிகளுக்கும் அந்தந்த சம்பந்தப்பட்ட கல்லூரிகள், பள்ளி வளாகங்கள் மற்றும் அவர்களுக்கு முறையான விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதுபோல சட்ட ஆலோசனை அவர்களுக்கு சொல்லி பாதுகாப்பு உணர்வையும் அவர்கள் வழங்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக தாய்மார்களே, நிச்சயம் இனியும் தமிழகத்தில் இது போன்ற பாலியல் வன்கொடுமை நடக்கக்கூடாது.
இனியும் நடைபெற வேண்டாத வண்ணம் தமிழகத்தில் மீண்டும் ஒரு புல்டோசர் ஆட்சி கண்டிப்பாக நிச்சயமாக யோகி ஆதித்யநாத் போன்ற ஒரு சிறந்த முதல்வர் நம் தமிழகத்தை ஆளப்போகிறார். விரைவில் அதற்கான களம் மாறப்போகின்றது. சகோதரிகளே, தாய்மார்களே, நம்பிக்கையோடு இருங்கள், பாதுகாப்போடு இருங்கள், விழிப்புணர்வோடு இருங்கள். ஆட்சி மாற்றம் வந்தவுடன் கண்டிப்பாக இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபட்ட கைவர்கள் நிச்சயம் விரைவில் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த சந்திப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.